Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன தெரியுமா? இன்றைக்கி நம்ம பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான Potato Cheese Ball தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். 4 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க, 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 3 க்ரீன் சில்லி, அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. புதினா ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மோசரில்லா சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏன் மோசரில்லா சீஸ்னால் மற்ற சீஸை விட மோசரில்லா சீஸ் வந்து நல்லா அதுக்கு ஸ்ட்ரெச்சஸ் தருவாங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக நான் வந்துட்டு இந்த மோசரில்லா சீஸை சூஸ் பண்ணியிருக்கேன். இதை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதை நான் வந்து ரஸ்க்கு தூளாக செஞ்சு வச்சுருக்கேங்க. மிக்சியில் போட்டு நல்லா ரஸ்க்கு தூள் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு ப்ரெட்டு இது பண்ணுவாங்க, தூள் மாதிரி அரைப்பாங்க. நான் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரஸ்க்கு வந்து இன்னும் டேஸ்ட்டு கொடுக்குன்ற ஒரு காரணத்துக்காக நான் ரஸ்க்கு தூள் பண்ணி வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவும், 2 ஸ்பூன் மைதா மாவு, அப்புறம் கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸு, இதை நான் எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணி இந்த மாதிரி கட்டியான பதத்துக்கு இப்படி வச்சுக்கணுங்க. இதுதாங்க இதோட இன்க்ரீடியன்ஸு. இப்போது இந்த உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு காட்டுறேங்க உங்களுக்கு எப்படி வேக வைக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து எல்லாம் மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். மேஷ் பண்ணதோட நான் வந்துட்டு இதில் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, க்ரீன் சில்லி, அப்புறம் வந்துட்டு புதினா ஃப்ளேவருக்காகங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கரம் மசாலா, சில்லி பவுடரு, கொஞ்சோண்டு தனியாத்தூள், இதெல்லாம் வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து இதில் இந்த மாதிரி நல்லா மாவு போல் பிசைஞ்சு, சப்பாத்திக்கு மாவு பிசைறீங்களா அது மாதிரி இப்படி பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க தட்டி. இப்போது இது எப்படி உருண்டை பிடிக்கிறதுன்றதை சொல்கிறேன். இப்படி எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்துட்டு பெரிய உருண்டையாகவும் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான், சின்னதாகவும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பால் மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதை இப்படி எடுத்து மசாலா வடையை தட்டுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. லைட்டாக இப்படி வச்சுட்டு இப்போது சீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சீஸை நடுவில் இப்படி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வேணும்னா நிறைய வச்சுக்கலாம், இல்லைன்னா கம்மியாக வச்சுக்கலாம், நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ எல்லாம் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். நடுவில் வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சீஸ்லாம் உள்ளே வச்சு இப்போது பால் மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, கார்ன்ஃப்ளவர் மாவு மைதா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சது, அதில் வந்துட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு போட்டு எடுக்கலாம்.
நல்லா அப்படி போட்டு எடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம அந்த ரஸ்க்கு தூள் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இப்படி போட்டு எடுக்கலாம். இப்போது பேனில் நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு இப்போது இந்த உருண்டையை நான் எண்ணெயில் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நான் இதில் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா ஒரு உருண்டையாக எடுத்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வரணுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்தோடனே இப்படி எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், கருக விட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இப்போ எல்லா சீஸ் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இதோட சாஸ் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா சீஸோட எம்மியாக வாவ் செம்மையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.